ஐயோ
நினைக்க நினைக்க ஏ ஐயோ ஏ நெஞ்சம் புண்ணாகுதையோ ஐயா.
நினைக்க நினைக்க நெஞ்சோ புண்ணாகும் ஐயா ஐயோ.
அவையோர்களே, பெரியோர்களே,
ஆஹா.
யாருக்கும் என் நிலை வரக்கூடாது.
ஆ ஆ ஆஹா
யாரும் மட்டும் பாவியாக
ஆஹா
ஐவர்களும் இல்லாத நேரம்
ஆமா
ஒற்ற வஸ்திரத்தை அணிந்து கொண்டு
ஆ
நானும் வாழ்ந்து வருகிற வேளையிலே
ஆ
ஆஹா.
துன்மார்க்கராக விளங்கக்கூடிய
ஆ
துச்சாதனர் ஆனவரோ ஓடோடி வந்து
ஆ
என் முன்பதாக வந்து குதித்து
ஆஹா
கேட்டில்லாத வார்த்தைகளை
ஆ
கேட்கும்படி வந்ததையோ.
ஆ
நெருப்பை எடுத்து
ஆ
என் சரீரத்திலே சுட்டது போல
ஆஹா
நேராக வந்து பாரடி,
ஆ
சபைக்கு வாடி
ஆஹா
வாடி போடி என்றெல்லாம்
ஆ
பேசும்படியானது.
ஆ
ஐயோ
ஐயோ ஐயோ.
வாடி என்றும் போடி என்றெல்லாம் என்னை ஏசினார், பேசினாரே.
ஆஹா
பொல்லாத துச்சாதனர்
ஆஹா.
என்னை ஆடினவர் வந்து என்னை அழைத்து கொண்டு செல்லட்டும் ஐயா.
ஆ.
என்னை பார்த்து என்னை பார்த்தும் இல்லாத பேசியும் இல்லாத என்னிடத்திலே என் பதிகள் இல்லாத நேரத்திலே இப்படி பேசலாமா, இப்படி சொல்லலாமா ஐயா?
ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. ஆஹா.
நான் என்ன தீங்கு செய்தேன் ஐயா?
ஆ.
என்ன குற்றம் புரிந்தேன் ஐயா?
ஆஹா.
யார் குடியை கெடுத்தேன் ஐயா?
ஆஹா.
ஏன் எனக்கு இந்த நிலை ஐயா?
ஆ.
ஐயா, பதிகள் வரட்டும், சபைக்கு அழைத்து செல்லட்டும், இப்படியெல்லாம் பேசாதீர்கள் என்று மன்றாடினேன்.
ஆ. பலே.
பூச்செண்டினாலே அடியே என்று என் கூந்தலிலே, என் அழகமான கூந்தலிலே மல்லிகை மலர்களை எடுத்து என் மனமாற என் கூந்தலிலே சுருண்ட நீண்ட கருமையான என் கூந்தலிலே
ஆ. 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 ஆஹா.
அழகா ஆசையாக நான் சூடி இருந்தேனே.
ஆஹா. ஆ.
அந்த மல்லிகை மலர்கள் மீது பாவி ஓடோடி வந்து அந்த பூச்செண்டினாலே அடியே என்று ஓங்கி திடீரென்று அடித்திட
ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
முல்லை மலர்கள் சிதறி பறந்து ஓட
ஆஹா.
என்னை இரண்டு பக்கம் என் கூந்தல் சொரிந்து கிடந்திட
ஆ. ஆஹா.
மல்லிகை சூடிய என் கூந்தல்
ஆ.
மண்மேல் புரண்டதையோ.
ஐயோ.
என்ன சோதனை! இந்த பாஞ்சாலிக்கு வந்த சோதனை ஐயா.
ஆஹா.
அவையர்களே,
ஆ.
அதோடு விடுத்தாரா?
ஆஹா.
ஓடினேன்.
ஆ.
பெரிய மாமியினுடைய பாதார விந்தங்களை கட்டிப்பிடித்துக் கொண்டு ஓம் என்று அழுதேன்.
ஆஹா.
அத்தை, உன் பிள்ளை துச்சாதனனானவரோ
ஆ
என்னை சபைக்கு கொண்டு போக வருகிறார் அத்தே.
ஆஹா.
பாடி என்றும் போடி என்றெல்லாம் பேசி
ஆ
யுவதியான என்னை
ஆ
அவதிப்படும்படி செய்து பூச்செண்டினால் கூந்தலிலே அடித்து
ஆஹா. ஆ
ஆஹா.
தலைவிரி கோலத்தோடு உன் பாதம் கதி என ஓடி வந்து அழுகின்றேன் அத்தை.
ஆஹா.
என்னை போல் ஒரு பெண்ணையும் பெற்றாயே அத்தை, நீதான் உன் பிள்ளையை தடுத்து நிறுத்தணும்.
ஆ ஆஹா.
எனக்கு ஆறுதல் கூறுவாயா?
ஆ
எனக்கு அபயம் தருவாயா அத்தை?
ஆ
உன் பாதம் தவிர எனக்கு எதுவும் இல்லையே.
ஆஹா.
இரண்டு பாதங்களை கட்டிப்பிடித்து அழுதேன்.
ஆ
என் மாமியோ
ஆ
காலை கட்டிப்பிடித்து அழுத என்னை பிடித்து எடுத்து
ஆஹா. ஆ
ஆஹா.
புருஷாக்கள் இருக்கிற சபைக்கு ஒரு கொழுந்தன் தானே அழைக்கின்றார், போய் சொல்லுவா என்று
ஆஹா. ஆ ஆ
திடீரென்று என்னை தள்ளி விடுத்தார்களே.
ஆஹா.
என் மாமியோ
ஆ
ஆஹா.
தள்ளிவிட ஐயோ ஓடி வந்த பாதக துச்சாதனர், அம்மா நீ செய்ததுதான் நியாயம்.
ஆ ஆஹா. ஆ ஆஹா.
பாஞ்சாலிக்கு பறிஞ்சு பேசி இருந்தா உன்னையும் சேர்த்து இழுத்து போயிருப்பார்.
ஆ ஆஹா.
அடியே வரப்போகிறாயா இல்லையா?
ஆ ஆ
அடே பாதகா,
ஆ.
ஆஹா.
நீ முன்னாலே போ,
ஆ
ஆமா.
நான் பின்னாலே வருகிறேன் என்று ஓடி அரச சபையிலே அழகறிந்த பறவை போல்,
ஆ ஆஹா.
ஆஹா.
சிறகுடிந்த பறவை போல் மன்னர்கள் கூடி இருக்கிற
ஆ.
ஆ
அந்த சபையில
ஆ
வந்து வீழ்ந்தே. ஐயோ
வந்து விழுந்தது ஐயோ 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 ஐயோ.
புருஷாக்கள் செய்ததை
ஆ.
மனைவி செய்யணும்.
ஆஹா.
ஆ
மேல்வத்திரங்களை
ஆமா.
ஆ
பதிகள் கொடுத்திட என்னிடத்திலே ஓடோடு வந்து கேட்க வந்த பாதக துச்சாதன
ஆஹா. ஆ ஆஹா.
அழுது
ஆஹா.
எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வயதுவாக
ஆ.
பெண் ஆசை, பொருள் ஆசை, மண்ணாசை பிறந்த பாட்டனார் பாதங்கள், குருபிடங்களுடைய பாதங்கள் எல்லாம் வீழ்ந்து அழுதேன்.
ஆஹா. ஆமா. ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
யாரும் உதவ இல்லை.
ஆமா.
குருநாதர்,
ஆ.
மாமனார், மன்னவர்கள்
ஆ. ஆஹா.
என்னை என் பதிகள் ஐந்து பேர்கள் அவரிடத்திலேயும் அழுதேன்.
ஆ. ஆஹா.
எல்லோரையும் போல் அவர்களும் தலை குனிந்திருந்தார்.
ஆ. ஆ.
ஐயோ
ஐயோ.
பார்த்தான்,
ஆ.
ஐயோ
ஆஹா
ஆ.
இனி யாரை நம்பியும் பலனில்லை என்று அண்ணா அண்ணா என்று அலறினேன்.
ஆ. ஆஹா.
திருப்பார் கடலை சேலையாக கொடுத்து என் மானம் பாதுகாத்து அருளினார்
ஆ. ஆ.
ஆஹா.
என் பெருமான்,
ஆ.
என் அண்ணன்
ஆ.
ஆ.
கமலக்கண்ணன்.
ஆமா.
ஐயோ இந்த நிலை வந்தது என்று
ஆ.
அழுதாள் திரௌபதி,
ஆஹா.
ஆஹா.
அழுதாள் திரௌபதி.
திரௌபதி.
என்ன சொல்லி அழுவது ஒன்று ஒன்றும் புரிய இல்லை.
என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை.
பிறந்த போது பாவி பிறந்த போது அழுத கண்ணீர் பிறந்து லாபமில்லை. ஆ, என்ன சொல்லி அழுவது ஒன்று ஒன்றும் புரிய இல்லை.
பிறந்த போது அழுத கண்ணீர், பிறந்த போது அழுத கண்ணீர் பிறந்து லாபமில்லை. நான் என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை.
முள்ளில்லாத அழகு ரோஜா காட்டில் விளைந்த
முள்ளில்லாத அழகு ரோஜா விளைவதில்லை காட்டில்.
முள்ளில்லாத அழகு ரோஜா விளைவதில்லை காட்டில்.
தொல்லையின்றி வாழ்ந்தவர்கள், தொல்லையின்றி வாழ்ந்தவர்கள் வாழ்வதில்லை நாட்டில்.
தொல்லையோடு வாழ்வதில்லை வாழ்வதில்லை நாட்டில். என்ன சொல்லி பாஞ்சாலி அழுவதென்று ஒன்றும் புரிய இல்லை.
நான் பிறந்த போது அழுத கண்ணீர், பிறந்த போது அழுத கண்ணீர் இன்னும் மறையவில்லை. நான் என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை. வந்த போது தெரியவில்லை இது ஆல கால வாழ்வு.
வந்தபோது வாழ்வதில்லை ஆழகால வாழ்வு.
ஆதரவின்றி அலைகிறேனே, ஆதரவின்றி அலைகிறேனே, எதுக்கு இந்த வாழ்வு? ஆதரவின்றி அலைகின்றேனே, எதற்கு இந்த வாழ்வு?
நான் என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரிய இல்லை.
ஐயோ, பிறந்த போது அழுத கண்ணீர், பிறந்த போது அழுத கண்ணீர் இன்னும் மறையவில்லை. நான் என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை.
பார்த்தான்
ஆ
பீமனுக்கு
ஆஹா.
இந்த பாஞ்சாலி அழுததை கண்டு
ஆ
எழுந்தான் கோபம் கொண்டு பீமன்
ஆமாம்.
ஆமா.
அப்படியே தடுக்க முடியாத கோபம்.
ஹலோ ஹலோ ஹலோ, நான் பின்பாட்டு மைக்கு வைங்கண்ணே, சவுண்ட் வைங்கண்ணே. ஹலோ ஹலோ பச்சை ஹலோ, பின்பாட்டு மைக்கு வைங்கண்ணே. Hello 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 hello.
Hello.
ஆ
அதி விமரிசையாக
ஆஹா.
அவர் இன்றைய மண்டபடிதாரர்கள்
ஆ
ஆ ஹலோ. ரத்தினகுமார் ரத்தினகுமார்.
அம்மாவுடைய குழந்தை தினம் தினமும் ஒவ்வொரு நாளும்
ஆ ஆமா.
ரத்தினகுமார்,
ஆ
ஹலோ.
என்ன குமார்,
ரத்தினகுமார்
குமார்.
ஒவ்வொரு நாளும்
ஆ
அவனை பவன்டா
ஆமா.
என்னண்டா
பவாண்டா
அவனை தந்து மகிழ்ந்து ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றரை லிட்டர் தினந்தோறும் பவண்டா வாங்கி கொடுத்த
ஆ ஆ
அன்பு தம்பி
ஆ
ரத்தினகுமார்.
ரத்தினகுமார் சகல குடும்பம் வாழ்த்துவதென்பாரவன் தாயே,
ஆமா. ஆஹா.
அறம் தருவதும் பாரம் அம்மா,
போற்றுவதென்பாரவம்மா,
புகழ் தருவதும் பாரம் அம்மா.
பாரம் அம்மா.
அது விமரிசையாக
ஆஹா.
ஆ
ஏன்னா இன்னொரு அரை மணி நேரம் தான் கதை.
ஆஹா.
வேஷ ரெடினோடனே இங்கே கதையை நிறுத்தி
ஆ
அதி விமரிசையாக தவசி நிலை, அதனுடைய
ஆஹா.
தவச நிலை.
அவசிய நிலை.
தவசி நிலை
ஆ
அர்ஜுனன் வேஷம்
ஆமா.
சந்தோஷ் ஐயா அவர்கள்.
ஆ
ஆஹா.
அதனை தொடர்ந்து
ஆ
மோகினி வடிவம், மோகினி வடிவங்கள் அதி விமரிசையாக
ஆ வடிவம் ஆ
ஆ ஆஹா
மன்னார்குடி வாழ் நடிகை வினோதினி.
ஆமா.
ஆஹா.
என்ன
வினோதினி?
மோகினின்னா மோகினி தான்.
ஆமா.
மோகினின்னா
மோகினி தான்
எல்லாம் பொம்பளை மைக்க போடுறீங்க. ஐயே
அல்லவா?
ஆமா.
ஒன்று செட் பண்ணா அப்படி விட்டுருங்க.
எல்லாம் வல்லவன்.
ஆ
வேரண்டத்தி வேஷம், வேரண்டன் வேஷங்கள்,
ஆமா. ஆ
ஆடல் அரசன் அபிநய சுந்தரன்,
ஆஹா.
தில்லைவாழ் கூத்தபிரான்
ஆ
அல்லவா?
ஆ
இளைஞன் அம்மாவுடைய குழந்தை சிவசங்கரன்,
ஆ
ஆஹா.
சிவ நடனம்.
ஆ
என்ன நடனம்?
சிவ நடனம்.
பாஸ்வதம் கொடுத்தல், பாஸ்வதம்
ஆ ஆஹா.
கொடுத்தல்,
அளித்தல்.
ஆ
அதான் பீமனானவனோ
ஆஹா.
உங்க உதங்க
ஏ ராமா ராமா.
உதங்க மாத்திரோ
ஹலோ ஹலோ. பொங்குதங்கே அங்கு கோபமல்ல,
ராமா ராமா.
உங்குதங்க கோபமல பொய்யுதங்க மாத்திர
பொங்குதங்கே கோபமல்ல, புலியுதங்கே மாசமல்ல,
நீலமொழி கண்கள் எல்லாம் நெருப்பு சோழனம்மா.
நீல வீசி கண்கள்.
நெருப்பு மேல தரம்மா.
இப்படியே
ஏன்னா திடீர்னு வைக்கிறீங்க, திடீர்னு கட் பண்றீங்க.
ஏனோ சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. போங்க.
ஹலோ
ஆ
எல்லாம் அந்த வீமன்
ஆ
ஆஹா. குதிக்கின்றான் நூறு பணம்.
ஓடோடி வந்தான்.
ஆ
ஐயா அவையோர்களே, பெரியோர்களே,
ஆ
என் துரியோதனா,
ஆ
என் அண்ணன் தடுத்தபடியால்
ஆஹா.
உயிரோடு வாழ்கிறாய்.
ஓ
பொங்கி எழுகிற பொழுதெல்லாம் வேண்டாம் அப்பா,
ஆஹா.
ஆ
கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம் என்று என்னை தடுத்து
ஆ
என் அண்ணா நிறுத்தினார்.
ஆ
அதனாலே உயிரோடு வாழ்கிறாய்.
ஆஹா. ஆ
நூறு பேர்களும் உயிரோடு வாழ்கிறீர்கள்.
ஆஹா.
ஆஹா.
அதாவது முப்பது நாழிகை பிரகாசம் கொடுத்து
ஆ
ஆமாம்.
முப்பத்தோராவது நாழிகையிலே மேற்கு கடையிலே மறைவான் சூரியன்.
ஆ ஆமா.
இந்த இருட்டு வருமா?
ஆ
இருட்டு
வருமா?
வருகிறார்.
ஆகா, நமக்காக பயந்து கொண்டு ஓடி ஒளிந்து கொண்டான் சூரியன் என்று நினைத்துக் கொள்ளுமா?
ஆ ஆஹா ஆஹா ஆ
அது எப்படியோ சூரியனுக்கு தெரிந்து விடுமா?
ஆஹா
ஏ அற்ப இருட்டு,
ஆ
ஆஹா.
ஆணினமும் பெண்ணினமும் கலந்து உறவாடி உலக உற்பத்தி ஆவதற்காக
ஆஹா
யாம் சற்று நேரம் மறைந்து வாழ்கிறோம்.
ஆ ஓஹோ.
இது புரியாத நீ
ஆ
ஆ.
உங்களுக்காக உனக்காக பயந்து கொண்டு வந்தேன்.
ஆ
மறுநாளைய தினத்தில காலையில கீழ் திசையிலே தன்னுடைய தலையை தூக்குவானாம் சூரியன்.
ஆ ஆ
ஆமாம்.
பார்க்குமாம் இந்த இருட்டு.
ஆ.
அதலம் விதலம் சுதலம் மகாதலம் ரசாதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய
ஆஹா
பாதாள லோகத்துக்கு அப்பாலே ஓடி ஒளிந்து விடுமாம்
ஆ ஆஹா
அந்த இருட்டு.
ஆமா.
இருட்டு நினைத்தது போல குருட்டு பேர்வழியினுடைய பிள்ளைகள் நீங்க நினைச்சிட்டீங்க.
ஆஹா. ஆ. ஆமாம்.
ஆமா.
பார்த்தா
ஆ
ஆ.
நூறு பேர்களும் மானம் உள்ளவனாக இருந்தால், தைரியக்காரனாக இருந்தா என்னோடு யுத்தத்துக்கு வாங்கோ, சண்டைக்கு வாங்கோடா, யுத்தத்துக்கு வாங்கோடான்னு
ஆஹா ஆ ஆஹா ஆ
தண்டாயுதத்தை எடுத்துக்கொண்டு கூத்தாடுகிறான் பீமன்.
ஆமாம்.
ஆமா.
ஆ.
அருளாரும் அருளாரும் தருமபதி ஆகாதென்று எமை பலகால் அணைக்க. அந்த அண்ணன் சொன்னபடியான பலகாலனுக்கு யாமும் இருளாகம் பருதி வடி வழிப்பது போல் அமர் புரியாதிருக்கின்ற எம்மால் பொருளாக இருந்தனையோ நூற்று வரும் பருக எதிர் பொருக என்றால்.
ஆ ஆஹா ஆ ஆ
மாமா.
பார்த்தான் வலியுடையோர் தமை போல நீங்கள் இருந்தீங்கன்னா யுத்தத்துக்கு வாங்கோடா, சண்டைக்கு வாங்கோடா,
ஹலோ ஹலோ.
வலிமை உடையவனாக இருந்தா போர் யுத்தத்துக்கு வாங்கடா, யுத்தத்துக்கு வாங்கடா என்று
ஆஹா.
ஆ
பார்த்தான் துரியோதனன்.
ஆஹா.
மாமா, நீங்க என்ன மாமா வந்து இந்த குண்டு பயலுக்கு
ஆ. அதான் என்னன்னு தெரியலைங்க.
ஆ
இவ்வளவு நேரம் பேசாம இருந்தவன் இப்ப என்னமோ ஆடுறான், ஓடுறான், குதிக்கிறான். நூறு பேர்களும் வாங்க நான் கொள்றேன் கொள்றாங்களா இல்ல அவ்வளவு அலட்சியமா போயிட்டாதான் நாங்க நூறு பேர்களும்.
ஆமா.
ஏமாமா எங்க உயிர்னா அவ்வளவு அலட்சியமானு கேட்டேன்.
ஆஹா.
ஆ சுத்தமா இருக்கு.
ஆ
பார்த்து விடுவோம்.
ஆ
என்ன
பார்த்து விடுவோம்.
விடுவோம்.
மாமா, பாஞ்சாலி
ஆ
நாம் எப்படியோ சேலையை இழுப்போம் என்பதை தெரிந்து கொண்டான்.
ஆஹா.
சேலை வளரக்கூடிய மந்திரத்தை கத்துட்டு வந்திருக்கான்.
ஆ ஆமா.
சேலை வளரக்கூடிய
மந்திரத்தை.